மாதிரி பதில் சொல்ல முடியுமா அண்ணா ரெண்டு மணி நேரம் பேசுற சட்டமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கலைஞர் தனி தனிநாடு வேண்டும் தனி தமிழ்நாடு வேண்டும் என்பதாவிட வேண்டும் ரெண்டு மணி நேரம் பேசிட்டு அண்ணா உட்கார் இந்த அம்மா எழுந்து கேட்டதா மிஸ்டர் அண்ணாதுரை திராவிட நாடு எங்க இருக்கு அப்படின்ட்டு அண்ணா ரெண்டு மணி நேரம் பேசிருக்கிறோம் இந்த பொம்பளை எல்லாத்தையும் கேட்டுட்டு போய் திராவிட நாடு எங்க இருக்குன்னு என்று அண்ணா உட்காண்டான கலைஞர் பேரவைத் தலைவர்களே எங்கள் தலைவர் ரெண்டு மணி நேரம் பேசினார் திராவிட நாடு பத்தி பேசினார் வரலாறு சொன்னார் இவை அனைத்தும் கேட்டுவிட்டு உறுப்பினர் கேட்கிறார் திராவிட நாடு எங்கே இருக்குது என்று நாடாவி அவர்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும் நல்ல உறவில் ஆரோக்கியமாக பிறந்த சுகப்பிரசத்தில் பிறந்த குழந்தை நம்முடைய தலைவர் ஸ்டாலின் என்றால் கள்ள உறவில் பிறந்த துறை பிரசம் எடப்பாடி பழனிசாமி தீபித்த பரதேசி ஊராம் பழத்தில் ஊர சொத்துல ஒக்காலா ஒழி நரேந்திர மோடி போடுமா தான் சொந்த சொத்தை நாட்டுக்கு தந்த எங்கள் ராகுல் காந்தி வேண்டுமா அமரா தேவ

அவ பேர் விந்தியாவான் இதை யாரோ கமெண்ட் சொல்றாங்க அவ பேர் வந்து விந்தியாவா அவ சங்கமம் படத்துல நடிச்சா அது ஒரு நம்பர் ஐட்டம் ஆந்திரா பீஸ் அது பெங்களூர்ல போய் அங்க ஐட்டமா இருந்து இங்க ஹைதராபாத் ராஜமுந்திரி அங்கெல்லாம் லாஜ்ல தொழில் பண்ணி ஒசூர் ஒரு ஷூட்டிங் போகும்போது அங்க ஒரு தயாரிப்பாளர் கொடுத்த கடனை கேட்க போகும்போது என்ன வந்து அவன் கற்பனை ஒரு கம்ப்ளைண்ட் போலீஸ்ல கொடுத்து உடனே போலீஸ் இந்த இந்தியாவை கொண்டு போய் ஓசூர் கவர்மெண்ட் ஒரு டெஸ்ட் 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 பண்ணுவாங்க அந்த பண்ண பண்ண கற்பழிஸ்டான அதிர்ச்சி ஆயிட்டான் அதிர்ந்து போயிட்டான் அந்த கற்பழிப்புன்றது இங்க பண்ணவே தேவையில்லை இதுக்கு கருப்பே கிடையாதுங்க இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை இது நம்பர் ஒன் பிளாட்ஃபார்ம் ஆயிட்டு முதல்ல வெளியே கொண்டு போங்க தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர் பட்டியல் போனவ நான் கொஞ்சம் உனக்காக தாண்டி வந்திருக்கேன் கொஞ்சம் இல்ல அதுதான் கும்பலை கொண்டு உட்கார வச்சுட்டு நான் கருணாநிதியை கேட்கிறேன் கருணாநிதியை அடியை கொஞ்சம் நஞ்சு அடிப்பல் அடி கெட்ட கேடு கருணாநிதியை கேட்கிறேன் அதோட உள்ள கோயம்புத்தூர்ல சொல்ற கருணாநிதியும் ஸ்டாலினும் ராஜினாமா செய்து வர வேண்டும் எங்க வர அம்மா அதிமுக கொண்டாடலாம் என்னடா நினைச்சேன்னா முப்பத்தி ரெண்டு வருஷமா நடராஜன் முட்டி போட்டு மேய்ஞ்சு கூட அம்மா வாக்க முடியல இவனுக்கு புள்ளையா குட்டியா எனக்கே புள்ளையா குட்டியா அது யாருந்த கேக்குற உனக்கு பிள்ளை இல்லைங்கிறது எங்க பாப்பா அத கூட கேட்க வேண்டிய நேரத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்துல கேட்டதா கூட முயற்சி பண்ணி இருக்காங்க அதே விட்டுட்டு இப்ப கேக்குறீங்க இனிமே நீ முயற்சி பண்ணாலும் ஆகப்படறதில்ல நான் பகிரதம் முயற்சி பண்ணாலும் கிடக்கப்படுறதில்லை ரெண்டு ஐட்டம் இருந்தா மத்திய அண்ணா திம்கால சி ஆர்சின்னு ஒருத்தர் இருப்பாரு பழைய அண்ணா கராய்ப்பூசி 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 வாடகை கூட்டி தனி மிச்சே போச்சு அந்த அண்டா அந்த அண்ணாதான் கால்ல வந்து நிப்பா எங்க அம்மாவுக்கு இப்பதான் நான் தலைவாறுன பின்னல் வளம் கொண்ட போடுன்னு சொன்னாங்க இட்லி சாப்பிட்டாங்க சாம்பார் ஊத்தினேன் ஏண்டி சரசு பருப்பு மசீலன்னு கேட்டாங்க இது அம்மா பருப்பு மசீல் அம்மா சொன்ன சசிகலா சொல்லிப்பாறான் சசிகலா சொல்லாத சின்னம்மா சொன்னதுங்களா இல்லையா இப்ப போய் சசிகலான வேலைக்காரி வேலைக்காரி தான பரண்டு பரண்டு நக்குனிங்க பொட்டப்பா